வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ண இந்தியாரோட நல்லா இருக்கணும். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா எங்கள் ஊரில் தாங்க இருக்குது. எங்கள் ஊருக்கே எல்லையில் இருக்கக்கூடிய எங்கள் அம்மா எல்லை இசக்கி அம்மா கோயில் தாங்க திருவிழா. முழுக்க முழுக்க இளைஞர்கள் சப்போர்ட்டில் நடக்கக்கூடிய ஃபெஸ்டிவல். அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் பசங்கள்லாம் ஒற்றுமையாக இருந்து நடத்தின ஒரு அழகான ஒரு திருவிழா தாங்க இந்த திருவிழா. எங்கள் ஊரில் அந்த சுப்பையார் குளம், கிருஷ்ணன் கோயில் பக்கத்தில் உள்ள சுப்பையார் குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை வாதை இசக்கியம்மன் கோயில் திருவிழா தான். மூணு நாள் செம்ம, அவ்வளோ சொல்லப்போனால் அவ்வளோ அழகாக நடத்தினோம். ஸோ அங்கே உள்ள ஊர் தலைவர்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அந்த அம்மைக்கு விளக்கு ஏற்றி குடியலப்பு பூஜை தொடங்கியாச்சு. ஐயாக்கு திருவிழா ஸ்டார்டடு. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இளைஞர்கள் சப்போர்ட்டில் அந்த ஊர் மக்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த எல்லை வாதை இசக்கியம்மைக்கு நாங்கள் திருவிழா கொடுக்குறோம். எங்கள் ஊர்லேருந்து எது நடந்தாலும் அந்த அம்மையை தாண்டி தான் நாங்கள் போவோம். அதனால் அந்த அம்மைக்கு தான் முக இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். அந்த வாதையருக்கு இருக்கிற அழகு நம்ம எல்லை வாதை இசக்கியம்மைக்கும் சுடலையாண்டவருக்கும் அந்த எல்லை வாத சுவாமிக்கும் அலங்கார தீபாரண ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கடைசி வைகாசி கடைசி வெள்ளி சாமகொடை நடக்கு. எல்லோரும் சந்தோஷமாக பாருங்கள். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக நம்ம வாதையர் ஆட்டம் இருக்கும். வாதையருக்கு தீபாரணை கொடுத்ததோடி நம்ம அண்ணன் மேலே வாதையர் வந்துடுவார். வாதசாமி ஆட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், அவ்வளோ அமர்க்களமான ஆட்டமாக இருக்கும். நம்ம வாதையர் வந்தாச்சு. வாதையர் வந்ததோடி அவருடைய அண்ணன்மார் எல்லாருமே வந்துடுவாங்க. நம்ம சுடலை ஆண்டவரும் வந்துடுவாங்க. பக்கத்தில் நம்ம எல்லை வாத இசக்கியம்மையும் வந்துடுவாங்க. அப்படி இருக்கும் ஆட்டம். அந்த ஊர் மக்களே சேர்ந்து எல்லா மக்களுக்கும் தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த எல்லை வாத இசக்கியம்மைக்கு கொடை நடக்குது. சந்தோஷமாக பாருங்கள்.
நம்ம வாதையர் வந்து வேட்டைக்கு கிளம்ப தயாராயாச்சு. அவருக்கு கூட நம்ம பரிவார தெய்வங்களாகிய சுடலையாண்டவரும் வாதையரும் சேர்ந்து எல்லைக்கு வெளி விடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. அவங்களுக்கு மாலை சாத்தி யானை பந்தம் கையில் கொடுத்து வல்லையத்தை கையில் எடுத்து கூட நம்ம பழைய பூசாரியை அனுப்பி விட்டு அவர் நாலு திசைக்கும் வெளி கொடுக்கறதுக்கு ஐயா கிளம்புறாங்க. பார்த்துக்காங்க. ஐயா மாயாண்டி வேட்டைக்கு போயிட்டு வந்ததோடி கோயிலில் நாங்கள் ஊட்டு போட ரெடி ஆகிட்டோம். அவங்க வர்றதோடி நாங்கள் ஊட்டு படப்பு போட்டு ஊட்டு தீவாரணை கொடுக்க போகிறோம். கொடுத்தாச்சு. ஐயா வந்ததோடி சந்தோஷமாக அந்த ஊட்டில் கையை வச்சு அந்த ஊட்டை எடுத்து சுற்றி இருக்க மக்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ ஊட்டு தீவாரணை அன்னப்படப்பு போட்டு மாயாண்டிக்கு அன்ன படையல் நடக்குது. சைவம் தாங்க. ஐயாவுக்கு வந்து நாங்கள் சைவத்தில் தான் பூஜை கொடுப்போம்னு சொல்லி ஐயாட்ட உத்தரவு வாங்கினனால பசங்கள்லாம் சேர்ந்து சைவத்தில் தான் ஐயாவுக்கு ஊட்டு போட்டிருந்தோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் ஊட்டு சாப்பாடு. ஐயா வந்ததுமே ஊட்டு எடுத்துட்டு சுற்றி இருக்க பக்தர்களுக்கு அந்த ஊட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க. மொத்தத்தில் முக்கியமானது நான் நிறைய வாட்டி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு ஐயாக்கு மாயாண்டிக்கு நடுசாம பூஜையில் கொடை கொடுக்க நேரத்தில் அந்த ஊட்டு பிரசாதங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த அன்னதானம் கிடைக்காதான் சொல்லி ஒவ்வொருத்தனும் அப்படி ஏங்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட அந்த ஐயா மாயாண்டிக்கு படைச்ச அந்த ஊட்டு பிரசாதங்கிறது ஒவ்வொரு பக்தர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு ஐயா வந்து செல்வ செழிப்பாக வாரி வாரி மக்களுக்கு அந்த ஊட்டு படைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அதுலேயும் இந்த ரெட்டை பந்தத்தை தூக்கி ஆடும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. சுற்றி நின்று பக்கத்தில் நிற்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட் இருக்கும். ஆனாலும் அந்த பந்தத்தை வச்சுட்டு அவங்க ஆடும்போது அந்த சாமியோட அருள் அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வாதையர் பயங்கரமான வாதையர். நம்ம நம்பி நின்று அதில் நின்று நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உத்தரவு கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம வாதையர் பயங்கரமாக இருப்பாங்க. பார்த்துக்காங்க ஆட்டத்தை. ஐயா மாயாண்டி வீட்டு பிரசாதத்தை எடுத்துட்டு அப்படி சாப்பிட்டுட்டு இந்த திருவிழாவுக்கு முக்கிய காரணமாக முன்ன நின்று நடத்தக்கூடிய நம்ம ஆனந்த அண்ணனுக்கு கையில் அப்படியே கொடுப்பாரு. அந்த ஒரு நொடி போதும், சந்தோஷம் நிறைவு. எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்து மாயாண்டி இந்த பூஜையை எடுத்துட்டாரு. சந்தோஷமாக இந்த கொடையை அவர் சந்தோஷமாக இந்த கொடையை ஏற்றுக்கிட்டாரு. அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். அந்த அளவுக்கு நம்ம வாதையருடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம ஐயா வாதையர் ஐயா சுற்றி இருந்து பார்த்து அவருக்கு படப்பில் உள்ள எல்லா பொருட்களையும் எடுத்து சுற்றி இருக்க பக்தர்களுக்கு வாரி வழங்குவார். அதே சேம் டைம் இளநீயிலிருந்து பிரசாதம் வரைக்கும் சிவப்பு பழம் என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் ஒவ்வொரு பக்தருக்கு கொடுப்பாங்க. அதுவும் நான் சொன்னோம்ல, முக்கியமாக அந்த ஊட்டு பிரசாதம், அந்த ஊட்டு பிரசாதம் எடுத்து அந்த பக்தர்களுக்கு கொடுக்க நேரத்தில் அந்த பக்தர்கள் உடம்புல உள்ள எந்த தீராத நோயாக இருந்தாலும் அதை சாப்பிட்ட உடனே அந்த நோயெல்லாம் பறந்துடும். அதுவும் இல்லாமல் பக்தர்கள் நினச்சி அவர்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய பொருளை நீங்கள் நம்பி வீட்டில் கொண்டு வச்சாலும் சரி, நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் பறந்துடும். வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும் நம்ம ஐயா மாயாண்டியோட ஊட்டு படைப்பு. அந்த ஊட்டு பிரசாதம் வாங்கி நம்ம சாப்பிட்டு நம்ம சுற்றிறவங்களும் கொடுத்தா நம்ம வள்ளல் தாங்க. சுற்றி என்றைக்குமே அன்னதானத்துக்கு ஒரு குறை இல்லாமல் செல்வ செழிப்போடி நம்ம இருக்கோம். அந்த அளவுக்கு இந்த மாயாண்டி நமக்கு அருள் தந்திருக்காங்க. எப்போவுமே எல்லாரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கணும். இந்த திருவிழா இந்த சுற்றி இருக்க மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
எங்களோட பசங்க ஒற்றுமையால் தான் இவ்வளோ தூரத்துக்கு எங்கள் ஐயாவுக்கு நாங்கள் செழிப்பாக கொடை கொடுத்தோம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், சைவ சாப்பாடில் அந்த அம்மைக்கும் அந்த மாடனுக்கும் அந்த அளவுக்கு ஊட்டு போட்டு அலங்கார தீபாரணையில் செல்வ செழிப்பாக திருவிழா நடக்கு. அப்படி இருந்து திருவிழா பார்த்துக்காங்க. இப்போ நம்ம ஐயா யானை பந்தம் எடுத்து வில்லு வில்லிசை கேட்க செண்டமலை முழங்க ஐயா தரிசனம் தருவார். இந்த தரிசனம் வந்து எப்போவுமே கிடைக்காது, வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். ஐயா வீச்சர்வாயும் வல்லையத்தையும் எடுத்துட்டு நம்ம வாதியார் நிற்கக்கூடிய பொசிஷன் சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் நம்ம மாயாண்டி ரெட்டை பந்தத்தில் ஆடுறாங்க. நம்ம அம்மா கையில் தீச்சட்டியோடி ஆடுறாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காட்சி வந்து நம்ம வந்து வைகாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இந்த வாதியார் கோயிலில் ஐயா வாதியார் தரிசனம் தருவாங்க. இந்த தரிசனம் காக்க தான் இவ்வளோ மக்களும் இத்தனை மக்களும் காத்து
ஐயா மாயாண்டி வீச்சர்வாயை தூக்கிட்டு அப்படி பக்தர்களை சுற்றி காட்சி தருவார். அது பார்க்கறதுக்கு நீங்களே பாருங்கள். சுடலையாண்டவர் பந்தத்தில் ஆடுறாரு, வாதையர் வல்லைத்தையும் வீச்சர்வாயும் தூக்கிட்டு பக்தர்களை சுற்றி நின்று காட்சி தராரு. இந்த காட்சி வந்து நமக்கு வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும், எப்பவும் கிடைக்காது. இப்போ ஐயாக்கு ஒரு சைடு தீவாரணம் நடக்கு, ஒரு சைடு பக்தர்களுக்கு கணக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக எல்லா பக்தர்களுக்கும் அம்மையை திருநாறு வணங்கி அவங்களுக்கு ஆசீர்வாதம் அனுப்பிட்டு தான் போவாங்க. அந்த நிகழ்ச்சி தான் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். நம்ம கூட முடிஞ்சு ஐயா விட்டு வாங்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அவர் உடம்புலேருந்து வாதையர் போக மாட்டார். ஏன்னா திருவிழா பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போவார். அந்த மேலதாளம் முழங்க நம்ம வாதையர் விடை பெறுகிறார் மக்களிடமிருந்து. நாளைக்கு மஞ்சள் நீர் ஆட்டத்துக்கு அவர் வரணும். அதனால் இப்போ சாம பூஜை இனிதே நிறைவடைந்தது. எல்லாரும் பக்தர்களுக்கும் வயிறார சாப்பாடு அன்னதானம் எல்லாம் ஒரு சைடில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லோரும் நம்ம வாதையரை வேண்டிக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வாதையர் தருவார். அதுவும் எல்லையில் இருக்கக்கூடிய வாதையர் ரொம்ப பயங்கரமான வாதையர். நம்பி நின்று உருகி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவர் கண்டிப்பாக தருவார். அதுதான் நம்ம ஐயா மாயாண்டி சாம பூஜை இனிதே நிறைவடைந்தது. ஐயாக்கு கடைசி பூஜை. மறுநாள் பூப்படப்புக்கு வந்தாச்சு. ஐயாக்கு பூப்படப்பு அலங்காரம் அருமையாக பண்ணி மஞ்சப்பால் விளையாட்டு ஆரம்பமாகுது பாருங்கள். சூடாக கொதிக்க கொதிக்க மஞ்சள் நீர் போட்டு ஐயாக்கு பூப்படப்பு முடிஞ்சு ஐயாக்கு மஞ்சள் நீர் அபிஷேகம், அம்மைக்கும் மஞ்சள் ஐயா மாயாண்டிக்கும் வாதையருக்கும் மஞ்சள் நீர் குளியல் குளித்து ஐயா ஊர் ஊராக எல்லா வீட்டுக்கும் போய் மஞ்சப்பால் குளிச்சுட்டு வருவாங்க. அதோடு இந்த வருடம் திருவிழா சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக நடைபெற்றது. எல்லாருக்கும் நம்ம வாதையர் அருள் கிடைக்கணும். நன்றி நன்றி, வணக்கம்.
இனிதே திருவிழா சீரும் சிறப்பாக நடைபெற்றது. எல்லா பசங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்து நமது எல்லை வாதை இசக்கியம்மனுக்கு திருவிழா நடந்த சந்தோஷத்தில் அம்மா சப்பரம் வந்து கோயில் இறங்குனதோடி பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து குரூப் ட்ரெஸ் எடுத்து சந்தோஷமாக செல்வ செழிக்க அம்மைக்கு திருவிழா கொடுத்தோம். இதே போல் எப்பவும் ஒற்றுமையாக என்றைக்கும் நல்லா இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமாக அந்த எல்லை வாதை இசக்கியம்மன் அருளோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். எப்போதுமே உங்களுடன். நன்றி, வணக்கம்.